அதிகாலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவார்த்தை எரேமியா அலகு 31, இறைவார்த்தைகள் 16 முதல் 20 முடிய. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார்: நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். தங்கள் பகைவரின் நாட்டினின்று அவர்கள் திரும்பி வருவார்கள். உன் எதிர்காலத்தை பொறுத்தமட்டில் நம்பிக்கை உண்டு என்கிறார் ஆண்டவர். உன் பிள்ளைகள் தம் நாட்டுக்கு திரும்புவர். எப்ராயிம் புலம்பலை நான் உண்மையாகவே கேட்டேன். பணியாத இளம் காளையை அடித்து திருத்துவது போல நீர் என்னை தண்டித்து திருத்தினீர். நீர் என்னை திரும்ப அழைத்துச் செல்லும், நானும் திரும்பி வருவேன். ஏனெனில் என் கடவுளாகிய ஆண்டவர் நீரே. உம்மை விட்டு விலகி சென்ற பின் நான் மனம் வருந்தினேன். பயிற்றுவிக்கப்பட்ட பின் நான் மார்பில் அறைந்து கொண்டேன். என் இளமையின் அவமானம் இன்னும் என்னிடம் காணப்பட்டது. நான் வெட்கி தலை குனிந்தேன். எப்ராஹிம் என் அருமை மகன் அல்லவா? நீர் என் அன்பு குழந்தை அல்லவா? உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதிலும் உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கிறேன். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது. திண்ணமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார். கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் கால் இடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார்.
உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் கால் இடற விடுவதில்லை. உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலில் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் எந்நாளும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. வானத்து பறவையை காக்கின்றவர் வறுமையில் உன்னை விடுவாரோ? வயல்வெளி மலரை மகிழ்விப்பவர் நோயினில் விடுதலை தருவாரே. வானத்து பறவையை காக்கின்றவர் வறுமையில் உன்னை விடுவாரோ? வயல்வெளி மலரை மகிழ்விப்பவர் நோயினில் விடுதலை தருவாரே. உலகமாயிரம் பேசினாலும் சோர்ந்து வீழ்ந்து போகாதே. தீங்கு செய்வோர் சூழ்ந்து கொண்டால் வாடி வதங்கி போகாதே. இஸ்ராயேல் இறைவன் மாறாத தேவன் இன்றும் என்றும் உடனிருப்பார். ஆண்டவர் துணையிருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார். கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. ஜெபம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையாகிய இறைவா, புதியதொரு நாளை எங்களுக்கு நீர் பரிசளித்தமைக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே இறைவாக்கினர் எரேமியா வழியாக நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே என்று ஆறுதல் மொழி தந்தமைக்காக உம்மை போற்றி புகழ்கிறோம். தந்தையே, நேற்றைய நாள் வரையிலும் நாங்கள் செய்த பாவங்களை நாங்கள் விட்டுவிட்டு ஓர் மனமாற்றத்தின் நாளாக இந்நாளை துவங்க அருள் புரிவீராக. எம் குடும்ப உறுப்பினர்கள், தாய், தந்தை, பிள்ளைகள், நண்பர்கள், உறவினர்கள், எங்கள் நலன் விரும்பிகள், எங்களை வெறுப்போர் அனைவருக்கும் உமது ஆசீரை நிறைவாக பொழிவீராக. இந்நாளிலே பலவித வேண்டுதல்களோடும் கண்ணீரோடும் உம்மை அண்டி வருவோரே உமது திருக்கரங்களால் அரவணைப்பீராக. திண்ணமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்று கூறிய இறைவா, எம் மீது நீர் இரக்கம் கொண்டு உமது தூய ஆவியால் எம்மை நிறைத்து ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துவீராக. எந்த ஒரு தீங்கிற்கும் பொல்லாப்பிற்கும் எம்மை ஒப்புவிக்காதேயும் சுவாமி. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க.
அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். மறையாத வான்நிலவாய், மாறாத வான்மழையாய். மறையாத வான்நிலவாய், மாறாத வான்மழையாய் திகழ்கின்ற திருமரியே, நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உலகங்கள் கோருகின்ற உன் அன்பு பெருமைகளை, உலகங்கள் கூறுகின்ற உன் அன்பு பெருமைகளை சந்நிதியில் உணர்ந்து கொண்டோம். ஒரு நாளில், ஒரு நாளில், ஒரு நாளில் அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்க. Thank you. God bless you all.